அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, அதிசக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹாரம் மற்றும் பாதுகாப்பு மந்திரம் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை உருஜபிக்க நீங்கள் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வைத்து கொண்டாலே போதும். இந்த மந்திரத்தின் சக்தி அந்த சக்கரத்தில் ஏறி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஸ்ரீ சக்கரம் முக்கோடி தேவர்களும் 8000 ரிஷிகளும் கிந்தர்களும் தேவிகளும் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அடங்குவார்கள். இந்த மகா சக்தி வாய்ந்த பாதுகாப்பு மந்திரம் உங்களை ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் கெட்ட சக்திகள், துஷ்ட கர்மங்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. பழைய ஏட்டு ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக டைப் செய்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. வாசகர்கள் அனைவரும் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மந்திரம்: ஓம் பைரவி உத்தண்ட பகவதி சிங்கள வாகினி சியாமல தேவிடி அச்சுத்திங்கங்கம் அருள் நடன மாடிடும் அம்பிகை பரமேஸ்வரி ஆதி பகவதி அங்காள அகிலாண்ட கோடி பிரம்மண்டா நாயகி இமாச்சல பார்வதி ஈசனி இடப்பாகினி ஓடிவா ஓடிவா திசை கட்டு பில்லி சூனியத்தை பிழையறுக்கவா கட்டு எதிரியின் வைப்பு எதிரிடும் மந்திரம் எத்தனை எத்தனை கோடி எத்தனை எடுத்தாலும் எதுவும் என்னை அணுகாமல் இனிதுடன் கட்டு கட்டு. காலம் அர்த்தங்களின் கபடமாய் வைந்து என்னை எதிர்த்த உயிர் வாங்கினும் சுங்கங்கன தேவி அங்கிரு திரிபுர சுந்தரி ஓடிவா இருள் காட்டேரி சாத்தான் முனீஸ்வரன் தேவதைகள் கட்டு தேவதை அருள் புரிவாய். இந்த மகா மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. முனீஸ்வரன் முனி என்பது தனி. முனீஸ்வரன் என்பவர் தெய்வங்களுக்கு சமமானவர். சிவ பக்தனாக இருந்து அவர் இறந்த பிறகு ஆத்மாவாக உருவெடுத்து முனீஸ்வரன் என்று அழைக்கப்படுவார்கள். முனி என்பவர் யார் என்று கேட்டால், நீங்கள் அற்ப ஆயுளுடன் கெட்ட எண்ணங்களுடன் இறந்தும் அந்த ஆத்மா சாந்தியடையாமல் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு பொதுமக்களுக்கு மற்றும் நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது இந்த முனியாகும். இவர்கள் நம்மிடத்தில் வந்து உள்ளே புகுந்து நமக்கு தீய சக்திகளை மற்றும் தீய பலன்களை கொடுப்பார்கள். பயந்த கோளாறு என்று சொல்வார்கள். காய்ச்சல், தலைவலி போன்ற கெட்ட காரியங்கள் உண்டு பண்ணுவார்கள் முனி. இந்த மகா சக்தி வாய்ந்த மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வாசகர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளும் அன்புடன் கேட்டுக்கொள்ளும். அனைவரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.